அனைவருக்கும் வணக்கம். இது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டம் பிள்ளையார்குளம் கிராமத்தில் புல எண் 1274 காயல்குடி ஆறு மற்றும் அரசு புறம்போக்கு நிலத்தில் வந்து தனிநபர் அப்புறம் நிறுவனங்கள் வந்து எப்படி ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்காங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. இது வந்து ஒரு மயானத்தில் சடங்கு செய்வாங்கள்ல, மயான சடங்கு செய்யக்கூடிய இடம். ஆஸ்பெட்டாஸ் கூரை அமைச்சு பர்மனெண்ட்டாகவே கட்டடம் கட்டி ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்காங்க. இது குறிப்பிட்ட ஒரு பிரிவினர் ஜாதியை சேர்ந்தவங்க மட்டும்தான் இதை பயன்படுத்துகிறாங்க. அனைத்து பொதுமக்களும் பயன்படுத்துகிற மாதிரி இதை செய்யலை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சைக்கிள் ஸ்டாண்டு வருது. வாங்க உள்ளே போய் நல்லா பார்க்கலாம். இந்த பூராமே ஆக்கிரமிப்பு தான். இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுறதுக்கு வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் அப்புறம் மின்சார வாரியத்திலிருந்தும் மின் இணைப்பை துண்டிக்கிறதுக்காக போயிருந்தாங்க. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து எப்படி அந்த டேப்பை அளக்க விடாமல் டேப்பை பிடுங்கி வீசுகிறதும், பொதுமக்கள் மின்கம்பத்தில் ஏற விடாமல் சுற்றி பெண்கள் அதை சுற்றி நின்றுக்கிட்டு அப்புறம் ரோட்டில் மறியல் போராட்டத்தையும் ஈடுபடுத்துகிறாங்க. அதை வந்து இப்போ காவல்துறை பாதுகாப்பு இந்த காவல்துறை வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இராஜபாளையம் MLA வந்து அந்த அரசு அலுவலர் வந்து வாக்குவாதத்தை ஈடுபடுறாரு பொதுமக்கள் சார்பாக. வாங்க நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஆமாம், இது ஆற்றோட கரையில் ஆற்றில் இதை கட்டியிருக்காங்க பாருங்கள். இது வந்து சைக்கிள் ஸ்டாண்டு நிரந்தரமாகவே ஆஸ்பெட்டாஸ் கூரையெல்லாம் அமைச்சு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு தான் இது. அதுக்கடுத்து பாருங்க, இது ஒரு சலூன், அதாவது முடி திருத்தகம். மின் இணைப்பெல்லாம் பெற்று எப்படி முடி திருத்தகம் அமைச்சு அதை இப்போ செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. இது கழிப்பறை. எல்லாருக்குமே மின் இணைப்போடையே இந்த ஆக்கிரமிப்புகள்லாம் இருக்குது. இது அனைத்து பொதுமக்களும் பயன்பாட்டில் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து இது ஒரு ஆறு அரசு புறம்போக்கு இடத்த இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்காங்க. இதை வந்து அரசு அலுவலர் வந்து இதை வந்து வருவாய்த்துறையினர் வந்து ஆக்கிரமிப்பு அகற்ற சென்றபோது அவங்க என்னென்னலாம் செய்கிறாங்கிறத நீங்கள் நல்லா விரிவாகவே பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே பார்க்கலாம். டேப்பை பிடிங்கி போடுறதும் பாருங்கள். மின்கம்பத்தை சுற்றி பெண்கள் வந்து நின்றுட்டும் பண்ணுறாங்க.
அங்க இருக்கு சார். சார் நான் சொல்றேன், அந்த பக்கமும் இருக்கு. எங்க பாருங்க, இந்த பக்கம் உள்ள மட்டும்
வா தம்பி, வாயா, நீ வாயா. இங்கெல்லாம் அளக்க வேண்டாம், நீ போயா, நல்லா எடுங்க.
அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றம் வந்து ஆக்கிரமிப்பு அகற்றுறதுக்கு உத்தரவிடுது. பாருங்கள், எந்த மாதிரி செயல்படுறாங்க பாருங்கள். இதில் சட்டமன்ற உறுப்பினர் வந்து
சட்டப்படி தான் சார் நடவடிக்கை எடுக்க, சட்டப்படி தான் சார், சட்டப்படி தான் சார் நடவடிக்கை, சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போறோம் சார். காவல்துறை
அப்படி போடுங்க, அப்படி பாத்துக்கிறோம், நானும் பாத்துக்கிறேன்.
சார், எங்களை தாக்க வந்திருக்கோம்னு சொல்றாங்க சார்.
இல்ல, நீங்க இல்லங்க, அவங்க வந்து பொதுவா வந்து நிக்கும் போது எல்லாம் உங்களோட நிக்கும் போது என்ன செய்வீங்க?
தலையாரி அவதூறா பேசுறாங்க சார்.
ஒரு ஸ்கூலுங்கும் போது எல்லாரும் உங்களோட நிக்க தான் செய்வாங்க.
சார், அசிங்கமா
அது ஏன் நீங்க பேசுறீங்க? நீங்க வந்து பொறுமையா இருக்கணும் சார். சார், சார், இங்க கேளுங்க.
கோரிக்கை சொல்லலாம், கோரிக்கை சொல்ல கேட்கறாங்க.
இல்ல சார், சத்தம் போடுறோம்.
நீங்க பேசுறீங்களா? நீங்க பேசுறீங்க, அது மாதிரி பொறுப்படுத்தி ஊர் சார்பா வந்து நாலு பேர் வந்து பேசலாம் சார்.
சத்தம் போடுறோம் சார், நாங்க சத்தம் போடுறோம்.
இன்னும் இப்படின்னு ஆனா வந்து எல்லாரும் வந்து இந்த ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் பயன்படுத்துறாங்க, எல்லாமே படுத்துறாங்க.
நான் கேட்கிறேன் சார், நான் கேட்கிறேன் சார். இல்ல சார், நான் சத்தம் போடுறேன் சார், நான் கேட்கிறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன் சார். நான் கலெக்டர்கிட்ட பேசிக்கிறேன் சார்.
நிப்பாட்டிருக்கேன், அதுக்கு அப்புறம்
நான் கலெக்டர்கிட்ட பேசிக்கிறேன் சார். சரிங்க சார்.